தொண்டராம்பட்டா கட்டக்குடி.
கட்டக்குடி 6 புள்ளிகள், தொண்டராம்பட்டு 4. Third raid Thondrampattu, do or die raid. Point Kattakudi. Kattakudi Kattakudi 8 வெற்றி புள்ளிகள், தொண்டராம்பட்டு 4.
சிறப்பான ஒரு ஆட்டம். ஆஹா, கட்டக்குடியா தொண்டராம்பட்டா. விழா மேடைக்கு வரும் பாதையில் உள்ள வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்கள் விழா மேடைக்கு வரும் பகுதியில் வைக்கப்பட்டிருக்க வாகனங்களை வடக்கு பகுதிக்கு மாற்றி நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஜெனரேட்டர் சைடு உள்ள வாகனங்களை பார்வையாளர்கள் வடக்கு பகுதியில் நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
First half first time out Kattakudi. Kattakudi 8, Thondrampattu 5.
விழா மேடைக்கு வருகை தரும் பாதையில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். விழா மேடைக்கு வரும் வழியில் உள்ள வாகனங்களை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Raider point Kattakudi.
தொன்றாம்பட்டா கட்டக்குடியா? கடுமையான போட்டி.
கட்டக்குடி 11, தொண்டராம்பட்டு 5.
இரு அணியினரும் சிறப்பான முறையில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். ஆகா, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கட்டக்குடி. தொன்றாம்பட்டா கட்டக்குடியா?
கட்டக்குடி 17, தொண்டராம்பட்டு 5.
பாயிண்ட் தொன்றாம்பட்டு. கட்டக்குடியா தொன்றாம்பட்டா?
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம்.
First over Kattakudi 17, Thondrampattu 6.
Thanjai மாவட்டம் பேராவூரணி வட்டம் நாச்சியார் நல சங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது விளையாடி கொண்டிருக்க அணி கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொண்டராம்பட்டு அணியினரும் சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் பேராவூரணி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அங்க முன்னாடி பார்வையாளர்கள் பெண்கள் தயவு செய்து இந்த பக்கம் வந்து உட்காருங்க, சேருக்கு வாங்க, வந்து உட்காந்துங்க, உட்காந்துங்க, உட்கார்ந்து பாருங்க.
பெண்கள் அனைவரும் மேற்கு பகுதியை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேற்கு பகுதிகளில் இருக்கைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. பெண்கள் அனைவரும் மேற்கு பகுதியில் உள்ள இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Nice point Thondrampattu. Thondrampattu 7, Kattakudi 20.
5 points. Kattakudi 5 points. Second half first time out Thondrampattu.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் club.
Kattakudi 27, Thondrampattu 7. Second half first time out Thondrampattu. Thondrampattu 7, Kattakudi 27. அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய வாகை சூடு வேங்கை தஞ்சை அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்கும். வாகை சூடு வேங்கை பேரை தயார் நிலையில் இருக்கும்.